வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு உழைப்பு, குடும்பம், குழந்தைகளை பெரிதும் நேசிக்கும் மேன்மை பொருந்திய மகர ராசி நண்பர்களுக்கான ஏப்ரல் மாதத்திற்கான பலனை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக இந்த முக்கியமான நேரத்தில் ஒரு அற்புதமான பதிவாகவும் பார்க்க போகிறோங்க. ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் இந்த பதிவு கிரகநிலை பலன்கள், நிதிநிலை, பெண்களுக்கான பலன், மாணவர்களுக்கு இந்த மாதத்தில் ஆரோக்கியம் எப்படி இருக்குது, இந்த மாதம் செய்ய வேண்டிய வழிபாடு பரிகாரம் என்ன அப்படின்னு சுருக்கமாக தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆன் பண்ணிக்கங்க. முதல்ல கிரகநிலை எப்படின்னு பார்த்தா உங்கள் ராசியில் எதிர்மறையான தாக்கம் எதுவும் இல்லாமல் இந்த மாதம் நல்லா இருக்குது. ரெண்டாம் வீட்டில் புதன் பகவான், சனி பகவான் இருக்காங்க. மூன்றாம் வீட்டில் ராகு பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான் அப்படின்னு மூன்று கூட்டணிகளாகவும், நாலாம் வீட்டில் சந்திர பகவானும், ஐந்தில் குரு பகவானும், ஆறாம் வீட்டில் செவ்வாய் பகவானும், ஒன்பதாம் வீட்டில் கேது பகவான்னு சொல்லி மகர ராசி கிரகநிலைகள் சூப்பராக இருக்குங்க. நிறைய கிரக பயிற்சிகள் நடக்கக்கூடிய இந்த காலத்தில் இப்போ நடந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் இந்த மகர ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் வேலை வியாபாரம் முதல்ல எப்படின்னு பார்த்தா பிஸ்னஸ் ஜாப்பில் இருந்த தடைகள், மந்தத்தன்மை இந்த மாதம் மாறும். அதுக்கு மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் மகர ராசிக்கு சப்போர்ட் பண்ணுறாருங்க. கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா வேலை வியாபாரத்தில் இருந்த அந்த ஆர்வமின்மை, உங்களுக்கு நம்பிக்கையற்ற தன்மை இதெல்லாமே மாறி ஆர்வமும் நம்பிக்கையும் இந்த மாதம் மகர ராசி நண்பர்களுக்கு அதிகரிக்கும். இதே வந்து பெரிய சக்ஸஸ்ன்னு சொல்லலாம். காலையில் எழுந்திரிச்சா ஒரு வேலைக்கு போகும்போது ஒரு போருக்கு போகிற மாதிரி நம்ம ஒரு மனநிலை இருந்திருக்கும். அந்த மனநிலையெல்லாம் மாறி ஒரு உற்சாகமாக நாளைக்கு இந்த வேலையை போய் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்தை உருவாக்குங்க. மூன்றாம் வாரம் நான்காம் வாரத்தில் வேலை விஷயமாக ஸ்கூலு, காலேஜு அப்படின்னு நீங்கள் வெளியூர் வெளிமாநிலம் செல்ல வேண்டி இருக்கலாம். பசங்களுடைய படிப்புக்காகவோ அல்லது உங்களுடைய வேலை நிமித்தமாகவோ நீங்கள் ஒரு ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கலாம். அதுக்கு காரணம் ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய இடம்பெயரக்கூடிய சூரிய பகவான் இதுக்கு சப்போர்ட் பண்ணுவாருங்க. ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் என்ன அலர்ட் நமக்கு கொடுக்குறாரு அப்படின்னா, வேலையில் உங்கள் பாஸாக இருந்தாலும் சரி, உங்கள் மேனேஜர் சூப்பர்வைசராக இருந்தாலும் சரி, வியாபாரத்தில் உங்கள் கஸ்டமர்ஸு அல்லது உங்கள் கடை ஓனர்ஸு இவங்கள்ட்டெல்லாம் வந்து தேவையில்லாத விவாதம், சண்டை இதெல்லாமே வந்து செய்யக்கூடாதுங்க. இதே மாதிரி ஃபேமிலியில் பெரியவங்ககிட்ட வீண் விவாதத்தை இந்த மாதம் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தவிர்க்கணும். ரெண்டாவது வாரத்துக்கு மேலே மூணாம் வீட்டில் இருக்கக்கூடிய புதன் பகவான் நீண்ட நாள் ஆசை, கனவு இது எல்லாமே நிறைவேற்றுவார். ஒரு பெரிய பிஸ்னஸ் பிளானாக இருந்தாலும் சரி, அல்லது வீட்டுக்கு ஏதாவது பொருள் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்திருப்போம் ரொம்ப நாளாக, அல்லது நீங்கள் வாங்க நினச்ச மொபைலு, காரு, பைக்கு, இதற்கான கனவுகள் வந்து இந்த மாதம் நிறைவேறதுக்கு இறைவனுடைய அருள், சப்போர்ட்டு, பணம் அப்படிங்கிறது உங்கள் கைக்கு கிடைக்குங்க. ஸோ இந்த கிரக நிலைகள் அப்படின்னு பார்க்கும்போது மேக்சிமம் வந்து வேலை, வியாபாரம் இதுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக அற்புதமாக இருக்குன்னு சொல்லலாம். குடும்பம், நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் முதல்ல பார்த்தது மாதிரி தான். குடும்பத்தில் அப்பா, அம்மா, மூத்த சகோதரர்கள் இவங்க எல்லாமே வந்து தேவையற்ற வாக்குவாதம் நீங்கள் பண்ணக்கூடாது. ஏதாவது கோபதாபம் இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் மைண்டு ஃப்ரீயாக இருக்கும்போது நம்ம பேசி தீர்த்துக்கலாம். ஆனால் அப்போவே வந்து ஸ்பாட்லேயே வந்து இதை கிளியர் பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிற அந்த மனநிலையை மாற்றிக்கிங்க.
என்னதான் சந்தோஷமான சூழல் இருந்தாலுமே சுக்கிர பகவான், சூரிய பகவான், கூட இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் பங்காளியை வந்து பகையாளியாக மாற்றுவார். அப்பா வகையில் சொந்தமாக இருக்கலாம், அல்லது உடன் பிறந்த சகோதரர்களாக இருக்கலாம். ஏதாவது ஒரு வகையில் இந்த மனஸ்தாபம் அப்படிங்கிறது உருவாக்குறதுக்கு ராகு பகவான் எப்போ காரணம் கிடைக்கும், எப்போ நேரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பாட்டுருப்பார். ஸோ இதை நீங்கள் உணர்ந்துட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரி வரக்கூடிய பிரச்சனையை வந்து சரி பங்காளி பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்லி கேஷுவலாக கடந்து போயிடலாங்க. ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் மறைமுக எதிரிகள், சூழ்ச்சிக்காரர்கள் யார் அப்படின்னு சொல்லி தெரியப்படுத்துவார். நாம் உஷாராயிக்கலாம். இந்த காலம் பார்த்திங்கன்னா அண்ணன், தம்பி, அக்கா இவங்களுக்கெல்லாம் வந்து உங்களால் வந்து ஹெல்ப் தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் மறக்காமல் உங்களால் என்ன முடியுமோ, முடியாதுன்னு சொல்லாமல் கூட பிறந்தவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா உடன்பிறப்பு அப்படிங்கிறது நம்ம மறுபடியும் திரும்ப இவங்க கூட பிறப்புமா அப்படின்னு நமக்கு தெரியாது. இப்போ கிடச்சிருக்கிற ஒரு வரம் நம்ம அப்பா அம்மா, அண்ணன் தம்பி இவங்க எல்லாமே. ஸோ அவங்களுக்கு ஒரு உதவி அப்படிங்கும்போது நம்ம முதலாளாக நின்று செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. அதற்கான வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் உங்கள் வருமானம் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த குடும்ப வருமானமுமே இந்த ஏப்ரல் மாதம் அதிகமாகும். பணம் கொடுக்கல் வாங்கல், ஜாமீன் கையெழுத்து போடுறது, என் நண்பன் இவருக்கு கொடுங்க, இவர் பணம் தரலைன்னா அவர் பணத்தை நான் கட்டுறேன்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உண்மையாலுமே அந்த பணத்தை நீங்கள் தான் கட்டுற மாதிரி இருக்கும். கடந்த காலங்களில் பணம் சார்ந்து நீங்கள் பட்ட அடி அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. கேது பகவானுடைய நிலை நண்பன் எதிரியாக மாற வாய்ப்பு இருக்குது. பணம் சார்ந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய வாக்குறுதியை சார்ந்து. அதனால் இதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். நண்பர்கள் மூலமாகவோ அல்லது குடும்பத்தில் உறுப்பினர்கள் மூலமாகவோ அறிமுகமாகக்கூடிய புதிய நண்பர்கள் மூலமாக பணம் பற்றி, தொழில் பற்றி, தொழில் திட்டங்கள் பற்றி, இல்லை கூட்டாக சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத எண்ணம் வந்து வேணாம். இது வந்து உங்களுடைய குடும்பத்தாருடைய ஆலோசனை, சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு முடிவு பண்ணலாம். பட் ஆனால் புதிய நபர்களால் ஏமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால பார்த்துக்குங்க. மாத இறுதியில் உங்களுக்கு ஞாபகம் மறதி அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதை எங்கே வச்சோம், எதுக்கு போனோம், என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். பணம் வியாபாரத்தில் இது ஒரு சின்ன பிரச்சனையை உருவாக்கும். அப்படிங்கிறனால ஞாபக மறதிக்கு நல்லா தூங்கணும், ஓய்வு எடுக்கணும், அதை பார்த்துக்குங்க. இந்த மாதம் சகோதரிகளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா உண்மையான திறமைகள் வெளிப்படும். குரு பகவானுடைய அருளால் மற்றவர்களை பற்றிய புரிதல் அப்படிங்கிறது உண்டாகும். யார் நல்லவன், யார் கெட்டவன், யார் நம்மள்ட்ட எப்படி பழகுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து புரிஞ்சிக்க முடியும். ராகு பகவான் ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த காலம் அலுவலகத்திலும் சரி, குடும்பத்திலும் சரி சில பல கலக்கத்தை வந்து உருவாக்குவார். ஸோ நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை ரொம்ப ரொம்ப நல்லது சகோதரிகளுக்கு. ஸோ புரிஞ்சிட்டிங்க அப்படின்னா இது கடந்து வந்துடலாங்க. சகோதரிகளுக்கு பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான வழக்குகள் சாதகமாக முடிய வாய்ப்புள்ளது. சகோதரர் வழியில் இருந்த அந்த மனஸ்தாபம் அப்படிங்கிறதுமே இந்த ஏப்ரல் மாதத்தில் மாறுவதற்கு ஓரளவு வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறனால அதற்கான வாய்ப்பு கிடைக்கும்போது அந்த சண்டை சச்சரவு எல்லாம் மறந்துட்டு நீங்கள் வந்து ஒன்று சேர்ந்துக்குங்க. இந்த மாதம் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ராகு கேது பகவானால் படிப்பில் இருந்த அந்த மந்தத்தன்மை முதல் வாரத்துக்கு மேல் இருக்காது. படிக்கும் இடத்தில் நண்பர்களிடம் சண்டை செய்வது, தகராறு செய்வது, வீண் வாக்குவாதம் இதெல்லாம் வந்து கைகலப்பில் முடிஞ்சிடும். ஸோ அதனால் வந்து நண்பர்கள்ட்ட கவனமாக இருங்க, சரிங்களா? சற்று இழுபறி சோம்பல் இருந்தாலுமே வெற்றி அப்படிங்கிறது மாணவர்களுக்கு மிகப்பெரிய சக்ஸஸ் அப்படின்னு சொல்லலாம், எந்த மாற்றமும் இல்லை. ஸோ நீங்கள் எழுதிட்டு இருக்கிற எக்ஸாமு, எழுத போகிற எக்ஸாமு இது எல்லாமே கொஞ்சம் கவனத்தோடு படிச்சிங்கன்னா பெரிய வெற்றி அப்படிங்கிறத மாணவர்கள் அடைய முடியுங்க.
ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நாள்பட்ட நோய்கள் கட்டுக்குள் வரும். இந்த மாதத்தில் வேலை, வியாபாரம், வெளியூர் பயணம், கோயில் விழாக்கள்னு சொல்லி நீங்கள் அப்படியே சுற்றிட்டே இருக்கிறனால சோர்வு, அசதி, இந்த சளி தொல்லை, லேசான காய்ச்சல் இதெல்லாம் இருக்கும். மற்றபடி வந்து பெரிய ஆரோக்கியம் கெடுதல் அப்படிங்கிறது இருக்காது. நாள்பட்ட நோய்கள் கட்டுக்குள் வரும். ஸோ ஆரோக்கியம் கண்டிப்பாகவே சிறப்பாகவே இருக்குங்க. ஸோ நீங்கள் தொடர் மருத்துவம் எடுத்துகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதற்கான பயம் அப்படிங்கிறது நீங்கும். இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடுன்னு பார்க்கும்போது இந்த மாதத்தை இன்னுமே சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு வழிபாடு இருக்கானா கண்டிப்பாக இருக்குங்க. இந்த மாதம் ஒவ்வொரு சனிக்கிழமையுமே நீங்கள் சனி பகவான் வழிபாடு நீங்கள் மறக்காமல் பண்ணிட்டு வாங்க. அதே போல் அதே சனிக்கிழமை அன்றைக்கி பெருமாள் வழிபாடு நீங்கள் செய்கிறது உங்கள் தொழிலில் இருந்த, குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி, தடைகள் நீங்கி, அந்த பிரிவினை பேச்சு பிரிவுகள் எல்லாமே நீங்கி வாழ்க்கை வந்து வளமாக வர்றதுக்கு இந்த வழிபாடு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்னு பார்க்கும்போது ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் உங்களால் என்ன உதவி முடியுதோ முடிஞ்சால் பண்ணுங்கள். நான் கட்டாயப்படுத்தலை. உதவி அப்படிங்கிறது நாம் இந்த ஜென்மத்தில் பிறந்தால் அடுத்தவங்களுக்கு ஒரு உதவிகரமாக நம்மளால் இருக்க முடியுது அப்படிங்கிறது தான் வாழ்க்கையை. ஸோ முடிஞ்சால் நீங்கள் பண்ணலாங்க. நண்பர்களே, இந்த இரண்டு வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது உங்கள் ஜாதகத்தில் உள்ள சாதகமில்லாத நிலையை கூட உங்களுக்கு சாதகமாக இறைவன் மாற்றி தருவாருங்கனால முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கள். நண்பர்களே, இந்த மகர ராசிக்கான இந்த ஏப்ரல் மாதத்திற்கான பதிவு அப்படிங்கிறது ஒரு பொது தகவலாக இருந்தாலுமே, என்னதான் இந்த பதிவு நியரஸ்ட்டாக உங்களுக்கு இருந்தாலுமே முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது உங்கள் சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிக்கங்க. இந்த பதிவு நிச்சயமாக ஒரு வழிகாட்டுதலாகவும் பயனுள்ளதாகவும் ஒரு விழிப்புணர்வான பதிவாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு கண்டிப்பாக லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்தையும் கண்டிப்பாக பதிவிடுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இது போல் ஒரு அற்புதமான பதிவில் நம்ம மறுபடியும் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.